நாட்டின் துணை ஜனாதிபதி பதவிக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை மத்திய அரசு தேர்வு செய்திருப்பது தமிழ்நாட்டிற்கும் அவர் பணியாற்றிய நேர்மைக்கும் கிடைத்த வெற்றி என கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறும்போது, தற்போது துணை ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மகாராஷ்டிராவின் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி பதவிக்கு தேர்வு செய்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், மத்திய அரசு எந்தெந்த பதவிக்கு யார் யார் நியமிக்கப்பட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு நம்முடைய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்வு செய்திருப்பது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றும், ஆனால் இந்தியா கூட்டணி வேண்டுமென்றே ஆந்திராவைச் சேர்ந்த முன்னாள் நீதிபதி அவர்களை தேர்வு செய்து இருப்பது வேடிக்கையானது என்றும், திராவிட மாடல் அரசு இந்தியா கூட்டணியோடு கைகோர்த்து பல வேலைகளை செய்து வருவதாகவும், ஆனால் உங்களுடைய எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது, எப்போதும் நாட்டின் வளர்ச்சிக்கும் ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவும் அயராது பாடுபடுகின்ற ஒப்பற்ற தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, திராவிட மாடல் அரசு என்று சொல்லும் திமுக திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. இலவசங்களை கொடுத்து மக்களை கவர்வதுதான் திராவிட மாடல் அரசு. காலம் கடந்து வருகிறது. இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி சார்ந்த கூட்டணி வெற்றி பெறும். திராவிட மாடல் ஆட்சி முடிவுக்கு வரும் காலம் நெருங்கிவிட்டதாகவும் உங்களுடைய எண்ணங்கள் ஒருபோதும் ஈடேறாது என தெரிவித்தார்.
நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். நம்முடைய சிபிஆர் அவர்கள் துணை ஜனாதிபதி ஆவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். அதற்கு போட்டியாக இந்திய கூட்டணியிலே அவர்கள் வீம்புக்காக வீம்புக்காக ஒரு நீதிபதியை நிற்க வைத்து அவர் குறைகளை நம்முடைய அமித்ஷா அவர்கள் எடுத்து உரைத்து விட்டார். முதன்மையாகவே இவர் இவ்வாறு இருக்கின்றார், இவர் இது இது போல அவர் மேல் குறை இருக்கின்றது என்று எடுத்துரைத்து விட்டார். அப்படி இருந்தும் குறைகள் தான் எங்களுடைய வேலை, எங்கள் கட்சி வேலையே குறைகள் இருந்தால்தான் எடுபடும் என்றதாக அமித்ஷா வந்தார். ஒரு மூன்று மாதத்திற்குள் சிறையில் இருந்தால் எவரா இருந்தாலும், இப்போது இருக்க பிரதமராக இருந்தாலும் நிச்சயமாக அகற்றப்படுவார்கள் என்று கூறினார்கள். வரவேற்க வேண்டிய விஷயம். குற்றவாளிகள் சிறைக்கு சென்று வந்தால் குற்றத்தை மறுபடியும் மறுபடியும் செய்வார்கள், திருந்த மாட்டார்கள். கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, சுருண்டல் செய்வது, முற்றார் மற்றார் பொருளை அபகரிப்பது, இதுதான் அவர்களுடைய வேலை. இதற்கு தெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் குற்றவாளிதான், குற்றவாளிதான்.
ஏனென்றால் மூன்று மாதம் சிறைக்கு சென்று வந்தவர்கள், சிறையில் சிறையில் இருப்பவர்கள் நிச்சயமாக பதவியில் இருந்தால் அவர் சரங்கு பிடிச்ச குற்றகம் பிடிச்ச கையும் அந்த என்ன சொல்லுவாங்க குரங்கு கையும் ஒன்று அணுவாங்க. குற்றகம் பிடிச்ச கை போல அது சொல்லினே இருக்கும். அவர் திருட சொல்லுவாங்க, கொள்ளடிக்க சொல்லுவாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் மயானத்துக்கு போகும்போது எங்கள் இந்து முறைப்படி அண்ணா கவரை கொட்ட அவுத்து விட்டு தான் ச சமதியில் அனுபவிப்பார்கள் மயானத்தில். அப்படி இருக்க எங்களுடைய சிபிஆரை எதிர்த்து நிற்கும் இந்த சிபிஆர் எந்த குறையும் இல்லாமல் பல ஆண்டுகள் செய்து பல மாநிலங்களிலே கவர்னராக இருந்து தன்மானம் காத்த தமிழகத்தை எடுத்துரைத்த நம்முடைய சிபிஆர் அவர்கள் தமிழகத்தின் முதல் மகன் ஆவான். அந்த சிபிஆரை வேண்டுமென்றே தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கும் திரிய திருடு திருட்டு கூட்டங்கள் நிச்சயமாக எங்கள் சிபிஆரை ஆதரிக்க மாட்டார்கள். அவர்கள் கைவர் போல ஆள் தான் தேவை. ஆகையால் சிபிஆரை ஆதரிக்கவில்லை என்றாலும் எங்களுக்கு என்று ஒரு மதிப்பு இருக்கின்றது. எங்களுடைய கூட்டணியிலே இருக்கும் சக தோழர்களும் உறுதுணையாக இருக்கின்றார்கள். இந்த நாடு தேசப்பற்றுதல் உள்ள நாடாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் அக்கறை உள்ள நாடாக இருக்க வேண்டும். ஆகையால் நாங்கள் எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள் பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் உரித்ததை போல நிச்சயமாக எங்கள் அணியை தான் வெற்றி பெறும், அதுவும் சிபிஆர் தான் வெற்றி பெறுவார் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். சிபிஆர் போல் ஒரு ஆள் கிடைப்பது கஷ்டம். அது தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறதா என்றால் வருது வரவேற்க வேண்டிய விஷயம். அன்று அப்துல் கலாமை தேர்ந்தெடுக்க சொன்னால் ஒதுங்கிய கைவாணி கூட்டவர்கள் அது அதன் பிறகு சொல்கிறார் கைவாணி கூட்டவர்கள் வருது. ஆனால் இந்த தடவை சிபிஆர் போல் ஒரு ஆள் தமிழகத்தை தேர்ந்தெடுப்பதால் தமிழக மக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், சந்தோஷத்தில் குதூகலமாக இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர் ஒரு யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய செய்த சாதனை, ஆர் எஸ் எஸ் இயக்கத்திலிருந்து செய்த சாதனை, அதன் பிறகு பிஜேபி வந்த சாதனை, கவர்னர் பல மாநிலங்களை பெற்ற சாதனைகள் அனைத்தும் அவருக்கு உரித்ததாக. அதனால் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார். அதே நேரத்தில் எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், யார் கையை ஏந்த வேண்டும் இந்த நாட்டில்? அதே போல அமெரிக்கா ஜோக் போடுறாராம், ஜோக்கு, நான் ஐம்பது பர்சன்ட் போடுறேன், நான் ஐம்பது பர்சன்ட் போடுறேன், நீ ஐம்பது பர்சன்டாவது போட்டுக்கோ, நூறு பர்சன்டாவது போட்டுக்கோ, நீயே தலையில மண்ணை வாரி போட்டுக்கோ, தலையில மண்ணு வாரி போட்டுக்கோ. ஆனா எந்த காலத்துக்கும் நாங்க வந்து நாங்க வந்து எங்களுடைய பிரதமர் எங்களை அடமான வைத்து ஆட்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சிந்து சிந்து சஞ்சுக்களை பற்றி நன்றாக தெரியும். இந்த ஆன்மீக பூமி, எங்களுக்கு ஆண்டவர் துணை இருக்கிறார். ஏதோ சில மாதங்களுக்கு முன்னால் ஆட்சியில் அமர்வாயா என்று இருந்த போது எங்களிடம் ஒத்துழைப்பு கொடுத்தாய், நண்பராக ஒத்துழைப்பு கொடுத்தாய். இப்போ ஆட்சியில் வந்ததன் அகம்பாவத்தில் ஆடம்பரத்தில் தன்னை அமெரிக்கா ஏகாபத்தியத்தை நீ என்னை எங்களை அடக்க நினைக்கிறாய், நிச்சயமாக நடக்காது. எங்களுக்கென்று சக தோழர்கள் இருக்கிறார்கள், பல நாடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இந்தியர்கள் இல்லை என்றால் அந்த நாடு செழுமையாக இருக்காது. இந்தியர்கள் இந்த நாட்டை விட்டு சென்றாலும் அந்த நாட்டை தன்னாடாக ஏக இது வாதித்து அங்கு அந்த மக்களை உற்சாகப்படுத்தி அந்த நாட்டு குடிமகனாக செயல்படுகிறார்கள். இந்தியா ஒரு பக்கம், இந்தியாவில் பிறந்து வளர்ந்தாலும் இந்திய பிரஜைகள் போகும் இடமெல்லாம் அந்த நாடு எங்க நாடு என்று கூறிக்கொண்டு எங்களுடைய ஒற்று ஒருங்கிணைந்த செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை மிக தெளிவாக தெரியும். ஆஹா, என்ன வியப்பு! மோடி சொல்றார், பாரத இவரு ட்ரம்ப் சொல்லுகிறார், நாளை ஐம்பது பர்சன்ட் போட போறேன், நாளைக்கு காலையில கருப்பு கொடி ஏத்த போறது என் கடையில நான் தான் கருப்பு கொடி ஏத்த போறேன், உன்னுடைய துக்கத்தை தெரிய போறேன், நீ இறந்து விட்டதாக தெரியப்படுத்த போற, உன்னுடைய குடும்பத்தை எரிக்க வேண்டும் என்ற அனைத்து இந்தியர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்திய நாட்டின் நண்பராக இருந்துவிட்டு இப்போ துரோக செயல் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே நேரத்திலே தமிழகத்தில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் மற்றவர்களும் ஒரு பட்டம் வழங்கும் விழாவிலே சில நாட்களுக்கு முன் நம்முடைய கவர்னர் ரவி என்பவர் மிகவும் தெரி அன்பாக கூப்பிட்டு பட்டம் கொடுத்தார். அது திராவிட பெண்மணி ஒன்று நான் உங்களிடம் வாங்க மாட்டேன் என்று கூறி பக்கத்தில் இருப்பவர் வந்தார். ஏன் நீ வாங்க மாட்டேன்னு சொன்னா கீழே இருக்கிற யார்கிட்டனா போய் வாங்கிக்கியா, மேடையில் வந்து ஏன் சீன் போடுற? இது யார் சொல்லி கொடுத்து வர்றது? இது நாளடைவில் அப்படியாப்பட்ட உங்க கட்சி தலைவர் பெருந்தலைவராக இருந்தாலும் சரி, சிறு தலைவராக இருந்தாலும் திராவிட கழகத்தில் உள்ள ஒவ்வொரு தலைவரும் பட்டமளிப்பு விழாவிலே காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை இருந்தாலும் அனைவரும் நாங்கள் வாங்க மாட்டோம் என்றால் உன்னுடைய மேடையிலே நீ அவமானப்படுவீர்கள். உங்கள் அந்த செயல்பாடை ஊக்குவிப்பார்கள், அவமானப்படுவீர்கள். அதே நேரத்திலே கல்லூரியிலே படிக்கும் கல்லூரி அந்த கல்லூரியிலே இவர் வாங்க மாட்டார் என்றால் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் ஏற்பாடு செய்வீர்கள், அங்கே அவமா முக்கிய தலைவராக நியமிப்பீர்கள். அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காமல் இவ்வாறு செய்த அந்த பெண்மணி மீது தக்க நடவடிக்கை வேண்டும். அதே நேரத்திலே நேற்று எங்களுடைய மாநில தலைவர் தேசிய தேசிய பொறுப்பாளராக இருக்கும் எங்கள் அண்ணன் அண்ணாமலையார் ஒரு பட்டமளிப்பு விழாவிலே வருகிறார். ஒருவர் வாங்குகிறார், அவருக்கு கையில் மாலையாக போடுகின்றார். அவர் கரங்களை பிடித்து வணங்கி கைக்கு கூப்பி வாழ்த்துகிறார். அதே நேரத்தில் மற்றவர் வருகிறார். நானே தான் கழுத்தில் மா போட மாட்டேன்றாரு. நீ கழுத்துலனா போட வேணாம், நான் கையிலன்னு கொடுத்துறாரு. அப்போ பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. அப்போ அவங்களெல்லாம் ஏன் ஏற்றுறீங்க? ஏ படிப்பது தேசிய லெவலில் உள்ள மத்திய அரசாங்க பணத்தில் வளர்வது தமிழ்நாட்டில் தேசிய தலைவர்கள் நாளைக்கு வேலைக்கு போனால் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக போகிறீங்க. இதெல்லாம் தெரியாமல் இந்த பட்ட வழப்புகளால் நீங்கள் தவறாக நடந்து கொள்கிறீர்கள். அதுக்கு முழு முழு காரணம் அந்த பள்ளியோ அந்த கல்லூரியோ இதுதான் காரணமே தவிர அவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளும் இனிமேலாவது அதுபோல் ஆட்களை ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றினால் அவர் தவறு செய்யுமானால் அடுத்தது எங்கள் கட்சியை சேர்ந்த எங்கள் கூட்டணியை சேர்ந்த அனைவரும் குறிப்பிட்ட தலைவரிடம் பட்டம் வாங்க மாட்டார்கள் வாங்க மாட்டார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.